பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு எட்டு புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி எட்டு புள்ளி மூன்றில் ஐந்தாவது கணக்கு பார்க்கிறோம். ஒரு பொது விழாவில் ஒன்று முதல் ஆயிரம் வரை எண்களிட்ட அட்டைகள் ஒரு பெட்டியில் வைக்கப்பட்டுள்ளன. விளையாடும் ஒவ்வொருவரும் ஒரு அட்டையை சமவாய்ப்பு முறையில் எடுக்கிறார்கள். எடுத்த அட்டை திரும்ப வைக்கப்படவில்லை. தேர்ந்தெடுக்கப்பட்ட அட்டையில் எண் ஐநூறை விட அதிகமாக உள்ள வர்க்க எண் இருந்தால் அவர் வெற்றிக்கான பரிசை பெறுவார்னு கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் முதலில் விளையாடுபவர் பரிசு பெற நிகழ்தகவு. அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனில் முதலாம் அவர் வெற்றி பெற்ற பிறகு இரண்டாவதாக விளையாடுபவர் வெற்றி பெற ஆகிய நிகழ்ச்சிகளுக்கான நிகழ்தகவுகளை காண்கன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவலின்படி கூறுவெளி மதிப்பானது ஒன்று முதல் கூறுவெளி எஸ் என்பது ஒன்று முதல் ஆயிரம் வரையிலான எண்கள் இருக்கு. ஒன்று முதல் ஆயிரம் வரை எண்கள் கொடுத்துட்றோம். இப்போ என் ஆஃப் எஸ் கூறுவெளியில் எத்தனை மதிப்பு எத்தனை உறுப்புகள் இருக்குன்னா ஆயிரம் உறுப்புகள் இருக்குது. என் ஆஃப் எஸ் என்பது ஆயிரம்னு எழுதிட்டோம். ஒருவர் வெற்றி பெற என்ன செய்யணும் அப்படின்னா ஐநூறை விட அதிகமாக உள்ள வர்க்க எண் இருந்தால் வெற்றி பெறுவார்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அந்த நிகழ்ச்சிக்கு உண்டான நிகழ்தகவை முதல்ல நம்ம எழுதிடலாம். ஐநூறை விட அதிகமான வர்க்க எண் கிடைக்கும் நிகழ்ச்சி கேபிட்டல் ஏ என்க. இந்த இடத்துல நமக்கு தெரிய வேண்டியது என்னன்னா ஐநூறை விட அதிகமான வர்க்க எண் ஆயிரத்துக்குள்ள இருக்கிறது என்னென்னு தெரியணும். இப்போ ஒன்று ஸ்கொயர் ஒன்று, ரெண்டு ஸ்கொயர் ரெண்டு நாலு, மூணு ஸ்கொயர் ஒன்பது, நாலு பவர் ரெண்டு பதினாறு, இது போல் கொடுத்துட்டே வரோம் அப்படின்னா எந்த ஒரு எண் முதல் முறையாக எந்த ஒரு எண்ணோட வர்க்கம் ஐநூறை விட அதிகமான முதல் வர்க்க எண்ணுன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா இருபத்தி மூணு ஸ்கொயர் எனும் பொழுது மதிப்பானது ஐநூற்றி இருபத்தி ஒன்பது ஆகும். இதே போல் இருபத்தி நாலு ஸ்கொயர் எக்ஸட்ரா எக்ஸட்ரா போய்கிட்டே இருந்ததுன்னா இறுதியாக பார்த்துட்டோம் அப்படின்னா முப்பத்தி ரெண்டு ஸ்கொயர் எனும் பொழுது மதிப்பு ஐநூ ஆயிரத்தி இருபத்தி நாலுன்னு வருது. இப்போ இறுதி என்ன முப்பத்தி ஒன்று ஸ்கொயர் எனும் பொழுது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. முப்பத்தி ரெண்டை வர்க்கப்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாவே ஆயிரத்தை விட அதிகமாக போயிடுது. அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய வர்க்க எண்கள் என்னென்னு பார்த்துட்டோம்னா, அதாவது ஏ என்ற நிகழ்ச்சியில் இருக்கக்கூடிய எண்கள் இருபத்தி மூணை வர்க்கப்படுத்துகிறோம், இருபத்தி நாலு வர்க்கப்படுத்துகிறோம், இருபத்தி அஞ்சு ஸ்கொயரு, இருபத்தி ஆறு ஸ்கொயர், இருபத்தி ஏழு ஸ்கொயர், இருபத்தி எட்டு ஸ்கொயர், இருபத்தி ஒன்பது ஸ்கொயர், முப்பது ஸ்கொயர் பெருக்கமாக முப்பத்தி ஒன்று ஸ்கொயர். இந்த வர்க்கங்களின் மதிப்புகளானது ஐநூறை விட அதிகமாக ஆயிரத்துக்குள்ளே இருக்கும். இதை சுருக்கி எழுதிக்கிட்டோம், அப்போ தான் பெருக்கி எழுதிக்கிட்டோம்னா இருபத்தி மூணு பெருக்கல் இருபத்தி மூணு ஐநூற்றி இருபத்தி ஒன்பது, இருபத்தி நாலு பெருக்கல் இருபத்தி நாலு ஐநூற்றி எழுபத்தி ஆறு, இருபத்தஞ்சு ரெண்டு முறை பெருக்கிறப்ப அறுநூற்றி இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா அறுநூற்றி எழுபத்தி ஆறு, இருபத்தி எட்டை பெருக்கிக்கிட்டோம் அப்படின்னா மதிப்பானது எழுநூற்றி இருபத்தி ஒன்பது. இருபத்தி ஒன்பதை பெருக்கிறோம் அப்படிங்கிறப்ப மதிப்பு எழுநூற்றி எண்பத்தி நாலு. அடுத்த மதிப்பானது எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று. முப்பதை வர்க்கப்படுத்துகிறப்ப தொள்ளாயிரம். முப்பத்தி ஒன்றை வர்க்கப்படுத்துகிறப்ப மதிப்பானது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஆகிய மதிப்புகள் ஐநூறுக்கு மேலே ஆயிரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வர்க்கங்களின் மதிப்புகளாகும். இப்போ இதில் மொத்தம் எத்தனை எண்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டோம்னா ஒன்பது எண்கள் இருக்குது. இப்போ என் ஆஃப் ஏயின் மதிப்பானது ஒன்பது. பி ஆஃப் ஏ ஏது கணக்கிட்டுட்டோம் அப்படின்னா பி ஆஃப் ஏ எனும் பொழுது n of A by n of எஸ்ன்னு கொடுக்கலாம். என் ஆஃப் ஏவின் மதிப்பானது ஒன்பதுன்னு இருக்குது, பை என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பானது ஆயிரம். தேர்ஃபோர் முதலில் விளையாடுபவர் பரிசை பெறுவதற்கான நிகழ்தகவு ஒன்பது பை ஆயிரம். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் எடுத்த அட்டையானது திருப்பி வைக்கப்படவில்லைன்னு கொடுத்துருக்குறாங்க. முதலாம் அவர் வெற்றி பெற்ற பிறகு இரண்டாவதாக விளையாடுபவர் வெற்றி பெ வெற்றி பெறுவதற்கான நிகழ்தகவு கேட்டிருக்கிறாங்க. ஒரு முறை எடுக்கப்பட்ட அட்டையானது திரும்ப வைக்கப்படவில்லை எனும் பொழுது ஆயிரத்தில் ஒரு அட்டை எடுத்துக்கிட்டோம்னா மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது அட்டைகள் இருக்கும். இரண்டாவது சப்டிவிஷன், எடுத்த அட்டை திருப்பி வைக்கப்படவில்லை எனும் பொழுது என் ஆஃப் எஸ் கூறுவெளியில் இருக்கக்கூடிய உறுப்புகளின் எண்ணிக்கை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ இரண்டாவதாக விளையாடுபவர் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பு அப்படின்னா இரண்டாவதாக விளையாடுபவர் வெற்றி பெறுவதற்கான நிகழ்ச்சி பி என்க. என் ஆஃப் பியின் மதிப்பானது பியில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எத்தனைன்னு பார்த்துட்டோம் அப்படின்னா மீதி எத்தனை எத்தனை உறுப்புகள் இருக்கும்? ஏற்கனவே ஒன்பது எண்கள் என் ஆஃப் ஏல இருந்திருக்குது. ஏல வந்து ஒன்பது எண்கள் இருக்குங்கிறப்ப ஒரு அட்டை ஏழை எடுத்துட்டாங்கன்னா மீதி இருக்கக்கூடிய அட்டைகளின் எண்ணிக்கையானது எட்டு. இதை வச்சு பி ஆஃப் பி என்னன்னு கணக்கிடலாம். P of B equal to n of B by n of S. Therefore P of B equal to n of பியின் மதிப்பு எட்டு பை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. தேர்ஃபோர் இரண்டாவது விளையாடுபவர் வெற்றி பெறுவதற்கான நிகழ்தகவு எட்டு பை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆகும். Thank you.